அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இப்போது நான் வந்து மருதமலையில் பாம்பாட்டி சித்தனுடைய குகைக்கு போக போகிறேன். முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து பெயர் இருந்ததுனால உங்களுக்கு நான் எடுத்து காட்ட சொன்னேன். உள்ளே போயிட்டு சில அபூர்வமான சூட்சும விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. மருதம் அப்படிங்கிற மரம் இந்த மலையில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து மருதமலை அப்படின்னு பெயர் வர காரணம். பாம்பாட்டி சித்தருடைய குகை முன்னாடி இருக்கு. எனக்கு பின்னாடி சப்த கன்னிமார்கள் இருக்காங்க. இந்த தெய்வங்கள் எல்லாமே நம்ம வெளியில பார்க்குறோம், ஆனால் உள்ளுக்குள்ள பயணம் செய்யறது தான் வாசியோகம். இந்த தெய்வங்கள் நம்மளுடைய முதுகுத்தண்டுக்கு கீழே மூலாதாரத்துல குண்டலினி சக்தியை காக்கக்கூடிய தெய்வங்களாக இவங்க இருக்கிறாங்க, இந்த 7 சப்த கன்னிகள். அந்த குண்டலினி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பாம்பாட்டி சித்தன் அப்படியே அமர்ந்து காட்டியிருக்காரு சமாதியில. அது மட்டும் அல்லாமல் பாம்பாட்டி சித்தனுடைய குரு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டைமுனிநாதர். அதாவது பாம்பாட்டி சித்தன் ஏன் பேர் வந்தது அப்படின்னா, அவருடைய தொழில் வந்து பாம்பை மட்டுமே பிடித்து வியாபாரம் செய்வதனால அவருக்கு வந்து பாம்பாட்டி சித்தன் அப்படின்னு பெயர் வந்தது. சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ நான் வந்து மருதமலையில் பாம்பாட்டி சித்தருடைய குகைக்கு எதிர்ப்புறத்தில் இருந்து நான் பேசிட்டு இருக்கேன். பாம்பாட்டி சித்தர் வந்து 7ஆம் படை வீடாக கருதப்படும் முருகனுடைய மறு அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய குருநாதர் சட்டைமுனி சித்தர்னு சொல்லியிருக்கேன். ஞான வேட்கையில இவர் வந்து பாம்பை ஏன் தொழிலாக கொண்டார் அப்படின்னா, நம்மளுடைய உயிர் அணுவுடைய வடிவமே பாம்புடைய வடிவம் தான். ஒரு மனிதன் பிறப்பெடுக்கணும் அப்படின்னா இந்த வடிவத்துல தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, தாயாகிய கருவறையில் அந்த புள்ளியில் ஒட்டி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பிறப்பெடுக்கிறோம். இதனுடைய மறு வடிவம் தான் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். இப்போ நான் ஏன் இந்த இடத்த ஏமா காட்டுறீங்க அப்படின்னா, உடம்புக்குள்ள குண்டலினி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த சித்தர் தவ வலிமையில குண்டலினி சக்தியை பாறையாக்கியே நமக்கு காட்டியிருக்காரு. உன்னுடைய உடம்புக்குள்ள குண்டலினி சக்தி இப்படிதான் இருக்கு, வெளியில நீ பாத்துக்கோ அப்படின்னு நம்ம பாம்பாட்டி சித்தர் என்ன பண்ணியிருக்காரு, தவ வலிமையில நமக்கு காட்டுறதுக்காக இங்க தவம் புரிஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.